தொடக்கப்பள்ளியில் உள்ள மொத்த காலி பணியிடங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்களை கொண்டு நிரப்ப தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி velmurugan தனது வலைதளத்தில் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்று, இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை நான்கு முறை டிஆர்பி தேர்வாணையத்தால் ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்பட்டது. மேலும் இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை கொண்டு நியமன தேர்வு நடத்தப்பட்டது. இதில் புதியதாக தமிழ் தகுதி தேர்வு நடத்தப்பட்டு தேர்வு எழுதிய இருபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு பேரில் இருபத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு ஆசிரியர்கள் நியமன தேர்வில் பெற்றுள்ளனர். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் டிஆர்பி அறிவித்த எஸ்ஜிடி காலி பணியிடங்கள் வெறும் இரண்டாயிரத்தி எழுநூற்று அறுபத்தி எட்டு மட்டுமே. பதிமூன்று ஆண்டுகளில் நான்கு ஆசிரியர் தகுதி தேர்வும், ஒன்று தமிழ் தகுதி தேர்வும், ஒன்று நியமன தேர்வும் எழுதி தேர்ச்சி பெற்ற இருபத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு ஆசிரியர்களுக்கு டிஆர்பி அறிவித்த இரண்டாயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ஆறு காலி பணியிடங்கள் என்பது மிகவும் சொற்பமானது. அது மட்டுமின்றி டிஆர்பி தேர்வாணையம் அறிவித்த காலி பணியிடங்களானவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எழுநூற்றி முப்பது இடங்களும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு இடங்களும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆறாயிரத்து ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று இடங்களும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு இடங்களும் என மொத்தம் பதினான்காயிரத்து முப்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் உள்ளது. ஆனால் இதுவரை தேர்ச்சி பெற்றவர்களை கொண்டு அந்த காலி பணியிடங்களை நிரப்பவில்லை என்பது ஏமாற்றம் அளிக்கிறது. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நூற்றி பத்து விதிகளின் கீழ் அறிவித்த பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி அறுபதில் தொடக்க பள்ளிகளுக்கான காலி பணியிடங்களும் நிரப்பப்படாமல் உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக தேர்தல் அறிக்கை எண் நூற்றி எழுபத்தி ஏழில் தெரிவித்த சுமார் பதினைந்தாயிரம் காலி பணியிடங்களை நிரப்புவோம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கான எந்த நடவடிக்கையும் தமிழ்நாடு அரசு எடுக்கவில்லை என்பது கவலை அளிக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரை தொடக்க பள்ளிகளில் சுமார் இருபதாயிரம் காலி பணியிடங்கள் உள்ளன. இப்பணியிடங்களை நிரப்பப்படாததால் இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் தேர்ச்சி பெற்று காத்திருக்கும் ஆசிரியர்களுக்கு தற்போது நாற்பது முதல் ஐம்பது வயது கடந்த நிலையில் மிகுந்த மன உளைச்சலும் உளவியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பல்வேறு சிக்கல்களையும் சந்தித்து வருகின்றனர். எனவே தொடக்க பள்ளியில் உள்ள மொத்த காலி பணியிடங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்களை கொண்டு நிரப்ப தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது என்று அக்கட்சியின் தலைவர் velmurugan கூறியுள்ளார்.